ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நான் தான் உங்கள் swathi organic ஃபார்ம்லேருந்து ஸ்வாதி பேசுகிறேன். எங்கள் ஃபார்மில் தேங்காய் மரம் நிறையா இருக்குது. இந்த மாதிரி கீழே உள்ள தேங்காய்லாம் எடுத்து உடச்சி கோழிங்களுக்கு எடுத்துகிட்டு போய் வச்சோன்னா சுத்தமாக சாப்பிட்டுரும். அதுங்க சாப்பிட்டுச்சுன்னா அதுங்களுக்கு வயிற்றுல புண்ணு வராது, கோழியும் ஃப்ரெஷ்ஷாக இருக்கும், நல்லா செரிமானம் ஆகும், கோழிங்களுக்கு நோயே வராது. கோழிங்களுக்கு உடம்பு ஹீட் ஆகி கண்ணு வீங்கி அதுங்களுக்கு கண்ணே தெரியாத போயிடும். இந்த மாதிரி தேங்காய் ரெகுலராக வச்சிங்கன்னா கோழிங்களுக்கு அந்த நோயே வராது. அதுங்களுக்கு உடம்பு ஹீட் ஆகாமல் நார்மல் டெம்பரேச்சர்லேயே மெயின்டைன் ஆகும். கோழிக்கு நோயே வராமல் ஃப்ரெஷ்ஷாக இருக்கும், நிறைய முட்டை வைக்கும். அதனால உங்கள் ஃபார்மில் தேங்காய் மரம் இருந்ததுன்னா கோழிங்களுக்கு ரெகுலராக தேங்காய் வைங்க. பாருங்க, எங்கள் கோழி எவ்வளோ அழகாக சாப்பிடுதுன்னு காட்டுறேன். தேங்காய் உடச்சாச்சு, எல்லாத்தையும் போட்டு ஒரு டப்பாவில் எடுத்துகிட்டு போகலாம். மணி வழி விடு. வாங்க ஷெட்டுக்குள்ளே போய் கோழிக்கு வைக்கலாம். தேங்காவை ரெண்டாக பிச்சு வைங்க. பாருங்க, வச்சோடனே எல்லாருமே லைனில் வராங்க. எல்லா இடத்துலையும் ஒரு ஒரு தேங்காய் வச்சிடணும். இந்த மாதிரி ஈவினிங் டைமில் வச்சிங்கன்னா கோழியும் சாப்பிட்டுட்டு போய் தூங்கும். மீதி இருக்கிற தேங்காவை காலையில் சாப்பிடும். இதுக்கு இடையில எலி வந்துச்சுன்னா கோழியை டிஸ்டர்ப் பண்ணாமல் தேங்காவை தான் சாப்பிடும். நைட்டில் எதுவும் இல்லைன்னா கோழி பிடிச்சி கடிக்கும். இங்கே தேங்காய் வச்சிங்கன்னா கோழியை எலி டிஸ்டர்ப் பண்ணாது. பாருங்க எவ்வளோ அழகாக சாப்பிடுது. காலையில் வந்து பார்த்தோன்னா தேங்காய் ஓடு தான் இருக்கும். என் வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you. உங்களுக்கு டவுட் இருந்தால் கமெண்ட்டில் போடுங்க, ரிப்ளை பண்ணுறோம்.
எங்கே நேற்று தானே?